ஹலோ வியூவர்ஸ், வாங்க சாப்பிடலாம். இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது இன்றைக்கி சௌ சௌ பெங்களூர் கத்திரிக்காய் பொரிச்ச கூட்டு செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்து மிளகு ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் தனியா, தேங்காய் நாலு பல் தேங்காய், இஞ்சி, பொட்டுக்கடலை, அப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் அரிசி போட்டுட்டு நம்ம வந்து அரைக்க போகிறோம். மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா அரைச்சி எடுத்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம வந்து கூட்டு, அதாவது பெங்களூர் கத்திரிக்காவை தோலை சீவி ஸ்கொயர் ஸ்கொயராக நறுக்கி குக்கரில் வேக வச்ச அந்த கூட்டில் போட்டு நல்லா கலரி உப்பு போட போகிறோம். அதுதான் வந்து பெங்களூர் கத்திரிக்காய் பொரிச்ச கூட்டு. இப்போது வந்து நம்ம கோவக்காய் பொரியல் செய்ய போகிறோம். அதுக்கு வானிலை எண்ணெய் போட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, மிளகாய் வற்றல், பெருங்காயம் போட்டு லேசாக வறுத்துக்கிறோம். நல்லா வறுபட்ட பிறகு நம்ம வந்து கோவக்காய் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காயம், உப்பு, தேவையான உப்பு நம்ம அந்த கோவக்காயில் போட்டுக்கிறோம். கோவக்காவை நல்லா ஸ்கொயர் ஸ்கொயராக இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணினா ரொம்ப நல்லா இருக்குங்க. சில பேர் நீட்டு வாக்கில் கத்திரிக்காய் மாதிரி கட் பண்ணுவாங்க. ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். கடுகு பொரிஞ்ச பிறகு, உளுத்தம்பருப்பு பொரிஞ்ச பிறகு நம்ம இந்த கோவக்காவை தூக்கி போட்டு ஒரு பெரட்டை பெரட்டுறோம். அதாவது ரவுண்டாக செஞ்சால் பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், நம்ம சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். பாருங்கள், காய் நல்லா வெந்துருத்து. மூடி போட்டு வேக வச்சோடனே வெந்த காய் இது கோவக்காய் பொரியல் ரெடி. அதுக்கப்புறம் பெங்களூர் கத்திரிக்காயில் கடலப்பருப்பு, வேர்க்கடலை போட்டு நம்ம குக்கரில் வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதில் பெருங்காயத்தை கொஞ்சம் போட்டுட்டு நம்ம அரைச்சி கொட்டின விழுதை இதில் போட போகிறோம். இதில் போட்டு நம்ம வந்து ஒரு கலரை கலர போகிறோம். நல்லா வெந்த காய் இது. நம்ம அரைச்சி கொட்டின விழுதை போடுறோம் பாருங்கள். மிளகு, சீரகம் அதெல்லாம் அரைச்சி கொட்டிருக்கோம் இல்லையா, அதை போட்டு ஒரு கலக்கு கலக்கி கொதிக்க கொதி வந்த பிறகு நம்ம கடுகு, உளுத்தம்பருப்பு, மிளகா வற்றல், பெருங்காயத்தை போட்டு தாளித்து அதில் கொட்டுறோம். கடைசியில் நம்ம தாளிக்கணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.